பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 9, இறை வார்த்தை 6. ஏனெனில் ஒரு குழந்தை நமக்கு பிறந்துள்ளார், ஓர் ஆண் மகவு நமக்கு தரப்பட்டுள்ளார். ஆட்சி பொறுப்பு அவர் தோள் மேல் இருக்கும். அவர் திருப்பெயரோ வியத்தகு ஆலோசகர், வலிமை மிகு இறைவன், என்றுமுள்ள தந்தை, அமைதியின் அரசர் என்று அழைக்கப்படும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, இந்த அருமையான நாளிலும் கூட உமது வல்லமையான பிரசன்னத்தினால் எங்களை நிரப்புவதற்காக உமக்கு நன்றி. எங்களுக்கு நல்ல ஒரு தாயும் தந்தையுமாக இருந்து எங்களை அனுதினமும் காத்து வழிநடத்துவதற்காக உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, உம்மை தாழ்ச்சியோடு நாங்கள் வணங்கி ஆராதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் எங்களை பலப்படுத்தி இருக்கின்றீரே, எங்களுடைய குடும்பங்களை ஆசீர்வதித்து இருக்கின்றீரே. இருளில் இருந்து பேரொளியை காண எங்களை அழைத்து வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் அக மகிழ்வையும் எங்களுக்கு தந்திருப்பதற்காக உம்மை துதிக்கின்றேன். குடும்பங்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இருந்து உமது திரு சமூகத்திலே உமது மாட்சியை கண்டுகொள்ள நீர் எங்களை வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. தந்தையே, நீர் எங்களுக்காக இந்த உலகத்தை தேடி வந்தீர். எங்களை ஆசீர்வதிப்பதற்காகவும் எங்களுடைய வார்த்தைகளை கேட்பதற்காகவும் எங்களோடு கூட இருந்து நடப்பதற்காகவும் உமது வல்லமையான பிரசன்னத்தினால் எங்களை நிரப்புவதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலும் கூட உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கின்றோம், உம்மை நாடி வந்திருக்கின்றோம், உம்மோடு பேசுவதற்கு வந்திருக்கின்றோம். தந்தையே, நாங்கள் செய்த தவறுகளை இதோ உமது பாதத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, நாங்கள் பாவிகளாய் இந்த உலகத்தில் இருக்கின்றோம். எத்தனையோ முறை நீர் எங்களுடைய பாவங்களை மன்னித்தும் மீண்டும் மீண்டும் பாவத்தில் விழுந்து நீர் கொடுத்த மகிமையும் ஆசீர்வாதத்தையும் இழந்து போய் இருக்கின்றோம். ஒரு அனாதையை போல் இருக்கின்றோம். எங்களுடைய பாவத்தின் நிமித்தம் உம்மை விட்டு வழி விலகி சென்றிருக்கின்றோம், உம்மை புறக்கணித்து இருக்கின்றோம். தகப்பனே, உம்மை காயப்படுத்தி இருக்கின்றோம், குற்றப்படுத்தி இருக்கின்றோம், வேதனைப்படுத்தி இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த உலகத்திலே நாங்கள் வாழ்வது மிகவும் கடினமாக இருக்கிறது சுவாமி. கடும் துயர் எங்களை பாவத்தின் நிமித்தம் எங்களை வாட்டுகிறது சுவாமி. மன வேதனையை நாங்கள் உணர்கின்றோம். ஏனென்றால் பாவத்திற்கு மேல் பாவம் செய்து நீர் கொடுத்த பூரண அழகை இழந்து போய் இருக்கிறோம் அப்பா.
இந்த நேரத்திலே உமது பொற்கரங்களினால் எங்களை அரவணைத்துக் கொள்வீராக. உமது கல்வாரி இரத்தத்தினால் எங்களை தூய்மைப்படுத்துவீராக. உமது மாசு மறுவற்ற இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரித்து ஆண்டவரே வான தூதர்களைப் போல் மாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. எங்களுடைய உள்ளத்தில் எவ்வளவோ குறைகள் இருக்கின்றன, பலவீனத்தோடு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம் ஆண்டவரே. குற்றம் புரிந்து புரிந்து எல்லாவற்றையும் இழந்து போய் தவிக்கின்றோம். ஆன்மீக வாழ்க்கையிலிருந்து நாங்கள் வழிவிலகி சென்றிருக்கின்றோம். ஒளியாய் இருக்கக்கூடிய நீர், சுடர் ஒளியாய் இருக்கக்கூடிய நீர், பிற இனத்தாரை ஆசீர்வதிக்கக்கூடிய நீர், எங்களையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. நீர் எங்களை மகிழ்ச்சியுற செய்ய வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. உம்மை பார்க்கும் பொழுது நாங்கள் அக்களித்து களி கூறுவோம் என்று விசுவசிக்கிறோம் தகப்பனே. இந்த அருமையான நாளிலே நீர் எங்களுக்காக இந்த உலகத்தை தேடி வந்ததை உணர்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்காக நீர் கொடுக்கப்பட்டு இருக்கிறீர் ஆண்டவரே. இந்த உலகம் முழுவதையும் நீர் ஆட்சி செய்து கொண்டு இருக்கின்றீர். உமது தோள் வலிமை எங்களுக்கு காண்பித்திருக்கின்றீர். நீர் ஒரு வியத்தகு ஆலோசகராய் இருக்கின்றீர். வலிமை மிகு தெய்வமாய் இருக்கின்றீர். என்றும் உள்ள தந்தையாய் இருக்கின்றீர். அமைதியின் அரசராய் இருக்கின்றீர். எங்களை வழி நடத்தக்கூடிய நட்சத்திரமாய் இருக்கின்றீர். அமைதியை நிலைநாட்ட எங்களுடைய குடும்பத்தில் கடந்து வந்து இருக்கின்றீர். தாவீதின் அரியணையில் அமர்ந்து ஆண்டவரே எங்களை ஆட்சி செய்து கொண்டு இருக்கின்றீர். நீதியோடும் நேர்மையோடும் ஆட்சி செய்கின்றீர். நாங்கள் உம்மை விட்டு வழி விலகி சென்றாலும் ஆண்டவரே எங்களை தாழ்த்தி விடாதபடி எங்களை உயர்த்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. திக்கற்றவர்களாய் அலைந்த பொழுதும் ஆண்டவரே எங்கள் மீது நீர் இரக்கம் காட்டியிருக்கின்றீர். இளைஞர் மீதும் இளமையாய் இருக்கக்கூடிய பெண்கள் மீதும் நீர் உமது இரக்கத்தை பொழிந்து தீய வழியில் இருந்து அவர்களை திருப்பி மீண்டும் உமது வழியில் அழைத்து வந்திருக்கின்றீரே. படைகளின் ஆண்டவரே, உமது மாட்சிமை பெரியது, வல்லமை பெரியது, அரசாட்சி பெரியது, உமது கிருபை பெரியது தகப்பனே. இந்த நேரத்திலும் கூட நீர் எங்களோடு கூட இருக்கின்றீர். எங்களோடு இணைந்து இந்த நேரத்திலே நீரும் தகப்பனே தந்தையிடம் பரிந்து பேசிக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. அன்பார்ந்த இயேசு சுவாமி, நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. எந்தெந்த குடும்பங்கள் எல்லாம் இந்த நாளிலே என் ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம், குற்றம் புரிந்திருக்கிறோம் என்று சொல்லி இந்த பொன்னான நேரத்திலே உமது இரக்கத்திற்காக உமதை இறுக பற்றி கொண்டு உம்மீது நம்பிக்கை வைத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடும், ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், ஒவ்வொருவர் மீது மனம் இறங்கும், ஒவ்வொருவரையும் உமது கிருபையினாலும் இரக்கத்தினாலும் தாங்கிக் கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னீரே தகப்பனே, எங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் வழிநடத்திடுவீராக. எசாயா 11வது அதிகாரம் 9வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, கடல் நீரால் நிறைந்திருக்கிறது போல மண்ணுலகம் ஆண்டவராம் என்னை பற்றிய அறிவால் நிறைந்திருக்கும் என்று வாக்கு கொடுத்த தெய்வமே, உம்மை பற்றி அனைத்து மக்களும் அறிந்திருக்கிறார்கள், உணர்ந்து இருக்கின்றார்கள். எனவேதான் உமக்கு அஞ்சி நடப்பதில் மகிழ்ந்து இருப்பதையும் பார்க்க முடிகிறது சுவாமி. இந்த நேரத்திலே யார் யாரெல்லாம் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னை தேடி வந்திருக்கின்றார், பாலன் இயேசுவை தரிசிப்பேன், பாலன் இயேசு என்னை தேற்றுவார், பாலன் இயேசு என்னோடு கூட இருப்பார், ஒரு நாளும் என்னை விட்டு வழி விலகி செல்ல மாட்டார் என்று எங்களோ விசுவாசத்தோடு உம்மை நோக்கி செபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய அனைவரையும் தண்டனை தீர்ப்பில் இருந்து நீர் விடுவிப்பீராக. உமது பொன்னான முகத்தை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த நாளிலே என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னை நடத்தி செல்கின்றார் என்று விசுவாசத்தோடு உம்மை நோக்கி மன்றாடுவார்களாக. பால் குடிக்கும் பிள்ளைகளை தாய் மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன் என்று சொன்னீரே. தகப்பனே, நீர் ஒரு நாளும் எங்களை மறப்பது இல்லை, நீர் ஒரு நாளும் எங்களை கைவிடுவது இல்லை, ஒரு நாளும் நீர் எங்களை விட்டு வழி விலகி போகக்கூடிய தெய்வமாய் இருந்ததில்லை, இருக்க போவதும் இல்லை என்பதை நாங்கள் உணர்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே எங்களை ஆசீர்வதியும் தகப்பனே. நாங்கள் இந்த உலகத்தில் இன்பத்தோடும் பாசத்தோடும் நேசத்தோடும் அன்பு செய்து வாழக்கூடிய நல்ல மனநிலை எங்களுக்கு கொடுப்பீராக. கோணல் வழி நோக்கி திரும்புவோரை ஆண்டவரே தீயவரோடு சேர்த்து இழுத்து சென்று விடாதபடி நீர் இஸ்ரவேலை ஆசீர்வதித்தது போல் இந்த நாளிலே ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. உம்முடைய பெயரே எங்களுக்கு துணையாயிருக்கின்றது. விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கியவர் நீராக இருக்கின்றீரே அப்பா. அதற்காக உம்மை நோக்கி மன்றாடுகின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது பிறந்த நாளிலே என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே என்னுடைய கண்கள் கண்டு கொண்டனவே என்கின்ற விசுவாசத்தோடு உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய அன்பு உள்ளங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், ஒவ்வொருவரையும் தேற்றும், ஒவ்வொருவரையும் பலப்படுத்திடுவீராக. இன்பத்தோடும் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் நோய்வாய்ப்பட்டு இருக்க பிள்ளைகள் குடும்பத்தோடு சேர்ந்து உம்மை போற்றி புகழக்கூடிய வல்லமையும் பலத்தையும் கொடுப்பீராக. இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் எங்களுடைய குடும்பத்தின் உறுப்பினர்களை இழந்து தவிக்கிறார்களோ அந்த குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பீராக. உத்தரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றோம். எங்கள் குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கிறோம் சுவாமி. அந்த ஆத்துமாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுத்திடுவீராக. அன்பார்ந்த இயேசு சுவாமி, என் பாலன் இயேசுவே, இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, எங்களுக்காக பாலன் இயேசுவை உதிரத்தில் சுமந்த தாயே, எங்களுக்காக பரிந்து பேசும் அம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.